இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த வருடாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில குரு வக்கரகதியில இருக்காரு, கடகராசியில செவ்வாய் வக்கரகதியில இருக்காரு நீச்சஸ்தானத்துல, கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன், தனுசு ராசியில சூரியன், மகர ராசியில சந்திரன், செவ்வாய் சந்திரன் பார்வை, சந்திர மங்கள யோகம். அதே சமயம் குருவின் ஒன்பதாம் பார்வையிலும் சந்திரன் இருக்காரு, கஜகேசரி யோகமும் ஏற்படுகின்றது. கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி, இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா சனி பெயர்ச்சி தான். சனி பெயர்ச்சி என்னைக்குன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி அன்னைக்கு ராத்திரி எட்டு மணி வாக்குல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இரண்டாவது நடக்கக்கூடிய இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சி. மூன்றாவதாக ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷத்துல மே மாதம் பத்தொன்பதாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு நடுவில், அதாவது ராகு முன்பக்கமாகவும் கேது பின்பக்கமாகவும் இருந்து கொண்டு பிராக்கெட் போட்ட மாதிரி எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கி போகிறாங்க. அதனால மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு நாள் பக்கத்தில் எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் இந்த வருடத்தில் குரு பகவான் மூணு ராசிகளுக்கு சஞ்சாரம் பண்ண போறாரு. அதாவது முதல் ஐந்து மாதங்கள் மே மாதம் வரைக்கும், மே பதினாலு வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்க போறாரு. மே மாதம் பத்தம் பதினாலாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறாரு. அந்த அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய உச்சஸ்தானமான கடகராசிக்கு பயிற்சியாக போறாரு. அந்த இடத்துல டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பார். வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் ஆயிடுவார் டிசம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை. இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக நிகழ்வுகள். இந்த வருஷத்துல வரக்கூடிய நிகழ்வுகளை வைத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல மெஜாரிட்டி ஆஃப் ராசிஸ் வந்து நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் தான் இருக்கு. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உலக அளவுல பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு சனி காரணமாக இருப்பார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீன ராசி. அதாவது மீன ராசிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்தில் மேஷ லக்னம் தான் முதல் ஆரம்ப கட்டம்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் முடியிற இடம் வந்து மீன ராசி. இந்த மீன ராசி சனி பகவான் வரும்பொழுது இந்த சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துல மனிதர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்கிற்கு எல்லாமே அக்கவுண்ட் செட்டில்மெண்ட் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த இந்த சனி பெயர்ச்சியில். இதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பல மாற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசியில் ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் மட்டும்தான் த செவ்வாயும் குருவும் தான் தள்ளி விலகி இருப்பார். மற்ற எல்லா கிரகங்களும் கேது வந்து கன்னி ராசியில் இருந்து கொண்டு மற்ற கிரகங்கள் அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சந்திரன் ஆகிய கிரகங்கள் அந்த மீனராசியில சஞ்சாரம் பண்ண போறாங்க. இதனால வந்து உலக அளவுல பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாற்றங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் நிறையா நாடுகள், சில நாடுகள் வந்து ஒன்றோடொன்று இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்திய அளவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்திய அளவுல பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஆனால் எல்லோரும் தங்களுடைய உடைமைகளின் மீது கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகள் மற்றும் விவசாயம் சார்ந்த இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மாற்றங்களை செய்வதற்கு அரசாங்க முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மீன ராசி. அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துல சனி இருந்த வரைக்கும் போன வருஷம் வரைக்கும் ஏகப்பட்ட செலவுங்க. எங்களால் தாக்கு பிடிக்க முடியல. எங்களுக்கு பத்து ரூபா வந்ததுன்னா ஆயிரம் ரூபா செலவு, நூறுரூவா வந்தால் பத்தாயிரம் ரூபா செலவுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் மீனராசியில் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அதனால் அவர்களுக்கு பணப்புழக்கம் குறைவாக இருந்தது. பணப்புழக்கம் இருக்கும், சேமிப்பு குறைவாக இருந்தது. இதில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டிருக்கு. அதே சமயம் அதனால் உங்களுக்கு பண இழப்பு, ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, ஊருக்கு போகிற செலவு, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற செலவுன்னு ஏகப்பட்ட செலவு. சக பணியாளர்கள் விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலை வாய்ப்பு போகிறதுக்கோ, சிலருக்கு தொழில் வாய்ப்பு மாறுவதற்கோ, இந்த தொழில் வேண்டாம் இந்த தொழில் மாற்றலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கோ, உங்கள் கூட ஒர்க் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களிடமிருந்து விலகிறதுக்கோ, பார்ட்னர்ஷிப்பில் பிரிவை ஏற்படுத்துறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. புதுசாக தொழில் தொடங்குபவர்கள் சற்று சங்கடத்தை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். உங்கள் பேருக்கு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. மூன்றாம் இடத்துல இருக்கிற ராசிநாதன் குரு இந்த வருஷம் வருஷ ஆரம்பத்தில் மூன்றாம் இடத்துல இருக்காரு. மே மாதம் நான்காம் இடத்துக்கு போக பொழுது உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய் சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக முதலீடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அவசரப்பட்டு தொழிலில் முதலீடு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பணம் போடுற தொழிலில் வந்து சிலருக்கு வந்து அந்த தொழிலை இழுத்து மூடுறதுக்கோ அல்லது தொழிலை யாருக்காவது விற்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதிகமாக பணம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்துமே தவிர அதனால் லாபம் கிடையாது. இதில் பத்தாவதுக்கு வீட்டில் அக்கா, தம்பி, அண்ணன், தங்கை யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய திருமண செலவு, உங்களுடைய திருமணம் செலவு, திருமண செலவு, நீங்கள் வந்து ஏ இப்போ திருமணம் பண்ணிக்க மாட்டீங்க. ஏற்கனவே திருமணம் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஒரு மனஸ்தாபம் வந்து பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்கள் குடும்பத்தாரின் உறவினர்களின் திருமண செலவுகள், உறவினர்களின் கிரகப்பிரவேசம் போன்ற செலவுகளில் நீங்கள் பங்கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் யாருக்காவது பணம் உதவி செய்கிற மாதிரி இருக்கும். அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வருவதில் தாமதம் ஏற்படும். ஸோ உங்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்தாலும் பொல்லாப்பு, கொடுக்காம இருந்தாலும் பொல்லாப்பு. நீங்கள் கொடுத்தீங்கன்னா பணத்தை திருப்பி கேட்டீங்கன்னா நானாக கேட்டேன் நீ தானே கொடுத்தேம்பாங்க. சரி, பணம் கொடுக்காம இருந்தீங்கன்னா நான் கேட்டும் அவன் கொடுக்கலன்ட்டு உங்கள் பேரில் கெட்ட பேர் வரும். ஸோ எப்படியும் உங்களுக்கு கெட்ட பேர் வரும். அது எப்படி சமாளிக்கக்கூடிய வகையில் முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துக்கு குரு பயிற்சியாகக்கூடிய மே முதல் அக்டோபர் மாதம் வரை உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த சில வருஷங்களாக ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத அவமானங்கள், அடி வாங்குறது, சண்டை போடுறது இதெல்லாம் நடந்திருக்கும். உங்களை உங்கள் பேரில் எல்லாரும் குற்றம் சுமத்தி பேசியிருக்கிறது இதெல்லாம் நடந்திருக்கும். இந்த வருஷம் அதனால் உங்களுக்கு சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு, யாராவது உங்களை தேவையில்லாமல் பேசுகிறாங்கன்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் பண்ணின தப்புக்கு தான் திட்டு விழும். அதனால் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படும். நீங்கள் அடுத்தவங்களை சந்தேகப்படுவீங்க. அடுத்தவங்க உங்கள் மனைவியோ கணவனோ உங்களை அதிகமாக சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கணவன் மனைவி உறவில் ஒரு பிரிவை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். என்னதான் நீங்கள் வந்து அன்பாக இருந்தாலும் சரி, உங்கள் மனைவி உங்கள் கணவர் உங்கள் பேரில் அன்பாக இருந்தாலும் சரி, ஒரு சிறு பிரிவு வரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுங்கிறது வந்து மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு தடுமாற்றத்தை, ஒரு உடம்புல ஒரு அசதி இருக்கும். ஏன்னா ராசியில் தலையில் சனி பகவான் உட்காந்துருக்காரு. அதனால் உங்களுக்கு வந்து என்னமோ ஒரு பெரிய பாறாங்கல்ல வச்சுட்டு நீங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். வண்டி வாகன வகையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு புதிய வண்டி வாங்கலாம், சிலருக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கலாம். இது எல்லாமே நல்லது தான். ஆனால் வண்டியில் போகும்பொழுது நிதானமாக போங்க, அவசரப்பட்டு ரேஷ் டிரைவிங் போகாதீங்க. ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே சமயம் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு அக்டோபர் டு டிசம்பர் பயிற்சி ஆகிறாரு. அந்த சமயத்தில் உங்கள் குழந்தைகளாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உடன்பிறப்புகளாலும் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கியத்தில் உங்களுக்கு தலைப்பகுதியில், நெஞ்சு பகுதியில், வயிற்று பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, பின் இடுப்பு பகுதியிலலாம் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் இப்போ கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக தலைப்பகுதி, இடுப்பு பகுதியில் தான் உங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தி இருக்குது. அதற்குண்டான செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும்.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால், முதல்ல உங்களுடைய முன்னோர் வழிபாடு செய்யணும். அப்பா அம்மாவை விட்டுட்டு நான் போய் கும்பகோணத்தில் கோதானம் பண்ணுறேன், பூமி தானம் பண்ணுறேன், அங்கே வரக்கூடிய எல்லாருக்கும் வந்து சிவன் கோயிலுக்கு, அங்கே இருக்கிற எல்லா சிவன் கோயிலுக்கும் வரவாளுக்கெல்லாம் நான் ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டு நீங்கள் பண்ணுறேன்னா உங்கள் வீட்டில் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் மரியாதை பண்ணியிருக்கணும். உங்கள் அப்பா அம்மாவை பட்டினி போட்டுட்டு அங்கே போய் பண்ணினேன்னா உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. கும்பகோணத்தில் அது கோடாதம் கோதானம், வீட்டில் அம்மா அப்பா பட்டினிங்கிறது வந்து பைத்தியக்காரதனம். அதனால் வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவை வழிபடுங்க, உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, உங்கள் முன்னோர் வழிபாடு பண்ணுங்க. இதை தவிர அடுத்ததாக ஒரு முக்கியமான வழிபாடு என்னன்னா, சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வார் இருப்பார். அந்த சக்கரத்தாழ்வாரை நீங்கள் தினமும் போயிட்டு பன்னெண்டு தடவை பிரதட்சணம் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா வியாழக்கிழமையோ சனிக்கிழமையோ போயிட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. சக்கரத்தாழ்வார் மந்திரத்தை மந்திரம் தெரிஞ்சதுன்னா அதை சொல்லிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. பிரதட்சணமாவது பன்னெண்டு தடவை பிரதட்சணம் பண்ணிட்டு அவருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகும், அவமானங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் உங்களை தற்காத்து கொள்வதற்கு உண்டான உபாயமாக அந்த சக்கரத்தாழ்வார் வழிபாடு உங்களுக்கு துணை இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசை உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.